ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதம் பத்தாவது வசனம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். என்ன காண்டாமிருகத்தின் கொம்பு? காண்டாமிருகத்தின் கொம்பு எவ்வளவு வலிமையானதுன்னா, சிங்கத்தை விட அதனுடைய பலத்தை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு உயர்ந்தது. சிங்கத்தின் சீறலை விட அந்த காண்டாமிருகம் சிங்கத்தை எதிர்க்கும் போது அதனுடைய கொம்புகளிலே உயர்த்தப்பட்டு சிங்கங்களை தூக்கி வீசும் என்று நிச்சயமாகவே அநேக காணொலிகளை கூட நாம் பார்த்திருக்கலாம். அப்ப காண்டாமிருகத்தை அதனுடைய கொம்புல அதனுடைய பலம் அதிகமாய் காணப்படுகிறது. அப்ப நல்லா கவனிங்க, தாவீது இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு? காரணம் உண்டு. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்து. இந்த புதிய வருடத்துல கர்த்தர் நிச்சயமாகவே நீங்கள் பதுங்கி இருந்த, மற்றவர்கள் ஒளிந்து இருந்த நாட்களை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். நிச்சயமாகவே அநேகர்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களை எதிர்த்தவர்கள், நிச்சயமாகவே உங்களை புறக்கணித்தவர்களுக்கு கண்களுடைய அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களுடைய கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்த போகிறார். நல்லா கவனிங்க, எவனை விழுங்கலாமோ என்று சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான் பாருங்க, அவனை தூக்கி எறிவதற்கு கர்த்தர் உண்மையாகவே இந்த காலை வேளையிலே காண்டா மிருகத்தின் கொம்புக்கு அந்த பலனுக்கொத்த பலனை கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு தருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. அந்த காண்டா மிருகத்தின் இந்த புதிய வருடத்திலே கர்த்தர் சொல்லுகிற காரியம், என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். அடுத்த காரியம் சொல்லுது, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். அது என்ன புது எண்ணெய்? இந்த குப்பியிலே வார்த்து வைக்கிறது புது எண்ணெய், பிழியப்பட்ட ஒலிவ எண்ணெய் மிகவும் உண்மையாகவே அந்த அபிஷேகத்திற்கு உகந்தது. அந்த எண்ணெய் எதற்கு குறிப்பிடப்படுகிறது என்றால், நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆவியானவர், அந்த ஆவியானவர் கொப்பாயிருக்கிற இந்த புது எண்ணெய் இந்த புதிய வருடத்துல பழைய அபிஷேகம் எல்லாம் கிடையாது, எல்லாம் முடிச்சுட்டார் ஆண்டவர். இந்த புதிய வருடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் புதிய அபிஷேகத்தால், புது எண்ணெய், புதிய அபிஷேகத்தால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
இந்த புது எண்ணெய் வார்க்கும் போது நிச்சயமாகவே இந்த காலவேளை உங்க தலையின் மீது கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு புது எண்ணெய், புது அபிஷேகத்தை கர்த்தர் உங்க தலையின் மேலே ஊற்றுகிறார். ஆமென் சொல்வோமே. நன்றி அப்பா, நன்றி. நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆவியானவர் அதிகமாய் நமக்குள்ளே அசைவாடி கொண்டிருக்கிறார். உண்மையாகவே உங்க குடும்பத்துல எத்தனையோ விதமான போராட்டங்கள் உங்க கண்களுக்கு தெரியாம, நீங்க ஒருவேளை மற்றவர்கள் கண்களுக்கு ஒளிந்து ஒருவே ஒரு விதமான பயத்தோடு, சத்ரு உண்டாக்கின பயத்தோடு இருந்திருக்கலாம். கவலையே படாதீங்க. இந்த புதிய வருடத்துல உங்க கொன் உங்க கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல நிச்சயமாகவே கர்த்தர் உயர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த புதிய வருடம் உண்மையாகவே ஒரு காண்டாமிருகத்தின் கொம்பை போல, ஒரு உயர்ந்த வல்லமை உள்ள பலமுள்ள கொம்பை போல கர்த்தர் உங்க மகிமையை கர்த்தர் உயர்த்துகிறார். ஆமென் சொல்வோமே. ஆமென். நிச்சயமாகவே ஒரு புது எண்ணெய், ஒரு புது அபிஷேகத்தை கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய தலையின் மீது ஊற்றுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பழைய அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு, அஹ் பழைய அன்னை பாஷை வரலாம் போச்சு. ஒரு புதிய அபிஷேகம், புதிய வரம், புதிய பாஷைகள் கர்த்தர் இந்த காலை வேளை நமக்கு தந்து கொண்டார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாகவே நீ விசுவாசிப்பீர்களானால் இன்றைக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை, உண்மையாகவே ஒரு புது எண்ணெயின் ஒரு புதிய பலனை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். தாவீது அந்த எண்ணெய் ஊற்றப்படுகிற வரைக்கும் அவன் ஒரு சாதாரண சிறு சின்ன பையன், ஒரு மெய்ப்பன். அந்த புது எண்ணெய் ஊற்றப்பட்ட உடனே கர்த்தர் சொல்லி சாமுவேல் அந்த புது எண்ணெய் ஊற்றப்பட்ட உடனே சின்ன பையனா இருந்தவன் அவனுக்கு ஒரு மகிமை வந்தது, ஒரு காண்டாமிருகத்தின் பலன். என்னது? அந்த தேசத்திற்கே கர்த்தர் அவனை ராஜாவா மாற்றினார். இன்றைக்கும் இன்றைக்கும் இந்த எண்ணெய் ஊற்றப்படுகிற வரைக்கும் நீங்க சாதாரண ஆள் தான். ஆனால் இந்த புது எண்ணெய் ஊற்றப்பட்ட பிறகு கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் ராஜரீகம் செய்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள், இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. விசேஷமாக ஒரு புது எண்ணெயின் அபிஷேகம், நிச்சயமாகவே காண்டா மிருகத்திற்கொப்பான ஒரு புதிய பலன், காண்டா மிருகத்தின் கொம்பை போல பிள்ளைகளுடைய காரியங்களை கர்த்தர் நீங்க உயர்த்துங்க. இனிமேல் ஒளிந்து கொள்ளுகிற காரியங்கள், ஒளிந்து வாழ வேண்டிய நாட்கள் கர்த்தரை முடித்து போட்டீரே ஏசப்பா. ஒரு காண்டாமிருகத்திற்கொப்பான பலனை, அவர்களுடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் அவர்களை கர்த்தர் நீர் இன்றைக்கு உயர்த்துகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒரு புதிய எண்ணெய், புதிய அபிஷேகம், புதிய வரங்கள், புதிய கிருபைகள் இன்று முதல் கர்த்தரை செயல்படுத்துவீரா. கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். புதிய வருடத்துல, இந்த வருடம் முழுவதும் இந்த அபிஷேகம் எங்களை நடத்தட்டும், உம்முடைய வல்லமை நடத்தட்டும், உம்முடைய கிருபை நடத்தட்டும், உம்முடைய பலன் எங்களை நடத்தட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் விசுவாசிங்க. இன்றைக்கு கர்த்தர் என்னை ஒரு புதிய அபிஷேகத்தால் நிரப்பியிருக்கிறார். ஒரு புதிய வல்லமை, புது எண்ணெய் எனக்குள்ளே கடந்து வந்திருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம், ஆவியானவருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.